வணக்கம் மக்களே, பாருங்க எங்கள் இடத்துல என்ன மழை பார்த்துடுங்க. காலையிலே மாடிக்கு வந்தாச்சு. பூக்கள் செம்பருத்தி இன்னைக்கு மூணு பூ விரிஞ்சிருக்கு பாருங்க. கனகாம்பரம் இந்த இந்த செம்பருத்தியில் தான் வந்திருக்கு. இதில் ரோஸ் கலரில் வந்து ஒரு மொட்டு தான் பூக்கள் விரியலை. மெக்சிகோ டெல்லி கனகாம்பரம் பாருங்க. அந்த பிச்சி பூ போல உள்ள பூ. தெட்டி புது கலர், புது சைஸு தெட்டி. மெக்சிகோ சிவப்பு கலர் தெட்டியில் ரோஜா செம்பருத்தியிலையும் பூக்கள் இல்லை. சைனீஸ் வெல்வெட்டு, பட்டர் கப்பு, டெல்லி கனகாம்பரம், பால்சம், பட்டர் கப்பு பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்கு பற்றில பட்டர் கப்பில். இங்கே பாருங்க பன்னீர் ரோஸு, மழை. இது நாட்டு ரோஜா, பன்னீர் ரோஸில் இது சோப்பு பாருங்க. டெய்ஸி, அந்தியில் பூக்கக்கூடிய அந்தி மந்தாரம். செடியில் மழை தண்ணியை பற்றியலா, ராத்திரி மழை பெய்திருக்கு. அந்த மழை பெய்ததில் உள்ள மழை தண்ணி பாருங்க. பட்டர் கப்பு, சுகருக்குள்ள பூ. ஆ ஆ கொஞ்சம் ஊற்றுனா போகிற மழை தூத்தி இருக்கு இல்லையா. கேசவர்த்தினி இங்கே பாருங்க. பால்சத்தில் ரெண்டு கலரு கோழி கொண்ட அழகி. இங்கே பால்சத்தில் வாடாமல்லி கலரு, இந்த கலரு பாருங்க. மஞ்சள் கலரில் ஜினிகா, முத்தம் போத்துக்கிற நித்திய மல்லி, கொத்து கொத்தாட்டு மஞ்சப்பூ. ம் இவ்வளோ அழகாக பூத்து பற்றில. இங்கே பாருங்க குழல் பூ, பட்டர் கப்பு, இப்படி பூக்கள் கார்டன் எப்படி இருக்குது பற்றியலா. ம் எவ்வளவு பூக்கள் பூத்துருக்கு. சந்தன கலரில் ஜினிகா, அடுக்கு ஜினிகா ரோஜா, பன்னீர் ரோஸு, மல்லிகை. இன்றைய பூக்களாட்டு மழையோட இன்னைக்கு மெக்சிகோமில் நீல கலரில் ஒன்று, வெள்ளையில் நாலு, இந்த கலரில் நிறைய பூக்கள். ம் இப்படி மூணு செம்பருத்தி, மூணு செம்பருத்தி, மூணு ரோஜா, கனகாம்பரம். இன்றைய பூக்களாட்டு மழையோட என்னென்ன பூக்கள் எல்லாம் பற்றியலா. வணக்கம், காலை வணக்கம்.